ஒரு கொடியில் பூத்த இரு மலர்களின் பாசபந்தம்தான் சகோதரன் சகோதரி உறவு. ஒரு தாயிடம் பிறந்து ஒன்றாக வளர்ந்து அன்புக்கும் அரவணைப்பிற்கும் பிணைப்புக்கும் ஆளாகும் உறவை மேலும் பலப்படுத்தி இணைக்க வைக்கும் திருவிழா ரக்ஷாபந்தன்.
அண்ணன் ஒரு கோவில் என்றால் தங்கை ஒரு தீபமன்றோ.
உடன்பிறவா சகோதர சகோதரிகளும் தங்களுக்குள் பாசத்தை, அன்பை, நெருக்கத்தை உறுதிப்படுத்திக் கொள்ளவும் புதுப்பித்துக் கொள்ளவும் உறவில் இணக்கத்தை ஏற்படுத்தும் விதமாக ரக்ஷாபந்தனை கொண்டாடுகின்றனர்.
ஆழி சூழ்ந்த உலகிலே யாவும் அழகாச்சே.
ஆண்டுதோறும் ஆவணி மாதம் பௌர்ணமி நாளில் ரக்ஷாபந்தன் பண்டிகை கொண்டாடப்படுகிறது. இந்நாளில் சகோதரனின் மணிக்கட்டில் சகோதரி ராக்கி கயிற்றை கட்டி அனைத்து நலன்களும் பெற்று சகோதரன் நீண்ட ஆயுளுடன் வாழ வேண்டும் என வாழ்த்துவார். ராக்கி அணிவிக்கும் சகோதரியின் வாழ்க்கையில் அனைத்து கஷ்டங்களிலும் துணை நின்று காப்பாற்றவும் பாதுகாக்கவும் சகோதரன் வாக்குறுதியளிப்பார்.
எங்க அண்ணன் எங்க அண்ணன் அன்ப அள்ளி தெளிக்கிறதில் மண்ண.
தாங்கள் நீண்ட ஆயுளுடன் நலமாக வாழ வாழ்த்தும் வளைக்கரங்களுக்கு பரிசுகளை கொடுத்து மகிழ்விக்கின்றனர் சகோதரர்கள்.
கண்ணில் அன்பை சொல்வாளே, யாரும் இல்லை இவள் போலே.
ஆண்டுதோறும் ரக்ஷாபந்தன் வந்தாலும் வயது கூடிக்கொண்டே போனாலும் அன்புக்கு மட்டும் வயதாவதே இல்லை.
தங்கம் தங்கம் செல்ல தங்கம் தங்கம் செல்ல தங்கம் தங்கம் செல்ல.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.